வணக்கம். அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டிற்கு உரியது என்றாலும் ஆடி, புரட்டாசி மற்றும் தை மாதங்களில் வரும் அமாவாசைகள் மிகவும் முக்கியமான தவறவிடக்கூடாத அமாவாசை நாட்களாக கருதப்படுது. இவற்றில் ஆடி அமாவாசைக்கு மட்டும் தனித்துவமான சிறப்பு உண்டு. இந்த ஆடி அமாவா ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய மூன்று நாட்களும் தர்ப்பணம் செய்ய ஏற்றவை. வருடம் முழுவதும் அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு எளிமையாக எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது வைக்க வேண்டும். ஆடி மாதம் மிகவும் புனிதமானது. இந்த மாதத்தில் தெய்வ சக்திகள் பூமியில் அதிகரித்து காணப்படும். இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வேண்டி என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் ஆன்மா மோட்சம் அடையும். அதனால் அவர்களின் ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து மன நிறைவுடன் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கும்னு நம்பப்படுது. அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருப்பாங்க. சூரியன் தந்தை மற்றும் ஆன்மாவை குறிக்குது. சந்திரன் தாய் மற்றும் மனதை குறிக்குது. ஆடி அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் கடக ராசியில இருப்பாங்க. அதாவது சந்திரனின் வீட்டில் சூரியன் பயணிக்கும் மாதம் இது. ஆடி மாதத்தில் சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குறாரு. இது தட்சிணாயனம் அப்படின்னு அழைக்கப்படுது. தட்சின் அப்படின்னா தெற்குன்னும் அயனம் அப்படின்னா பயணம்னும் அர்த்தம். இது முதல் அமாவாசை நாள் அப்படிங்கிறதுனால தர்ப்பணம் செய்ய சிறந்த நாளாக கருதப்படுது. மகாபாரதத்தின்படி ஒவ்வொரு மனித ஆன்மாவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று கடவுளுக்கு கடன்பட்டிருக்கு. அதில் ஒன்று பித்ரு கடன், அதாவது முன்னோர்களுக்கான கடன். இதை பிரம்மாவுக்கு செலுத்த வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் இந்த கடனை நம்மால் அடைக்க முடியும். தர்ப்பண சடங்குகளை நீர்நிலைகளில் செய்கிறது நல்லது. கடல், குளம், ஆறு மற்றும் ஏரியில் செய்யலாம். புனித நீரில் நீராடி உடலை சுத்தப்படுத்திய பின் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நிறைய பேர் கூடுவாங்க. அங்கு தங்கள் முன்னோர்களுக்கு சடங்குகள் செய்வாங்க. கன்னியாகுமரியில் உள்ள திரிவேணி சங்கமம், காவேரி நதிக்கரையில் உள்ள படித்துறைகளிலும் தர்ப்பணம் செய்யலாம். இந்த நாளில் விரதம் இருக்கலாம். ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். இது உங்கள் முன்னோர்களிடம் பக்தியை வெளிப்படுத்தும். ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்யறதுனால இறந்த முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். எதிர்மறை கர்மாவிலிருந்து விடுதலை கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல் செல்வம் உண்டாகும். நல்ல ஆரோக்கியம், வளம் கிடைக்கும். கருட புராணத்தின்படி எள் மற்றும் தண்ணீரை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீண்ட ஆயுள், வெற்றி, சந்ததி கடன் நிவாரணம், எதிரிகள் அழிவு போன்றவற்றை வழங்குவார்கள். தர்ப்பணம் என்பது உங்கள் தலைவிதியை மாற்றும் ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த செயல். இது முன்னோர்களுக்கு உணவு, கருப்பு எள், அரிசி மற்றும் தண்ணீர் வழங்குவதன் மூலம் அவர்களை திருப்திப்படுத்தும் ஒரு நுட்பம். அவர்களின் ஆசீர்வாதங்களை பெற முடியும். இது நாம் வாழ்வில் நாம் சந்திக்கும் பல பிரச்சனைகளிலிருந்து வழி விடுபட வழிவகுக்கும். அதனால் ஆடி அமாவாசையை எப்போதுமே தவறவிடக்கூடாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.